கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து டிவோஷனில் வந்து 2 கொரிந்தியர்கள் 2வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனம். இது நான் படிக்கிறேன், கேளுங்க. அப்படிப்பட்டவனுக்கு அநேகரால் உண்டான இந்த தண்டனையே போதும். யார் இந்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கொரிந்தியர் 5வது அதிகாரத்தில் பாவத்தில் விழுந்திருந்த இந்த நபர். இந்த நபரை வந்து சபையை விட்டு தள்ளி வைக்க சொல்லி அந்த அதிகாரத்தில் வந்து பவுல் வந்து ஆலோசனை கொடுத்துருப்பான். ஆனால் இந்த இடத்துல வந்து சொல்லும் பொழுது ரெண்டாவது நிருபத்தில் அப்படிப்பட்ட அவனுக்கு அநேகரால் உண்டான இந்த தண்டனை போதும் என்கிற ஒரு ஆலோசனை. ஏன் இந்த தண்டனை போதும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, 7வது வசனத்தில் அவன் அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு. ஏன்னா மனம் திரும்பின அவன் மேலே மறுபடியும் தண்டனை போட்டேன்னா அவன் வந்து அதிகமான துக்கத்தில் வந்து அமிழ்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆதலால் நீங்கள் அவனை மன்னித்து நம்பர் 1, நம்பர் 2 ஆறுதல் செய்ய வேண்டும். சம்டைம்ஸ் ஒரு சில பேருக்கு வந்து நம்ம மன்னிப்பை வழங்காமல் இருக்கும் பொழுது அவங்க மனம் திரும்பி இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் அந்த சந்தேக கண்களோடு நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னு அவங்க வந்து இன்னும் அதிகமான துக்கத்தில் அமிழ்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனம் திரும்பின அவர்கள் திரும்பி வரணும்னு பார்க்கும் பொழுது நம்ம அவங்கள மன்னிக்காமல் தூரத்தில் வச்சோன்னா இதுதான் நடக்கும். ஸோ இதில் வந்து சாத்தான் வந்து இடம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 11வது வசனத்தில் சொல்லுவான் பவுல், சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அந்தபடி நீங்கள் செய்ய வேண்டும், அவனை மன்னிக்க வேண்டும் என்பது. ஸோ இந்த சபைக்கு கொடுத்தக்கூடிய இந்த ஒரு ஆலோசனை ரொம்ப பவர்ஃபுல்லான ஆலோசனை. மனம் திரும்பின ஒரு நபரை நாம் மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்பர் 1. அந்த மன்னிப்பு மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ஆலோசனையும் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு இடையில வந்து சாத்தானினால் நாம் அனைவரும் மோசம் போகாதபடிக்கு இந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனெனில் நாம் சாத்தானுடைய தந்திரங்களை அறியாதவர்கள் அல்ல. So today's devotion is this. Thank you so much. God bless you.